ஒரு புது டிரைவர் உண்டு. நான் என்ன ஒரு ஆளுக்கு பழக்கி கொடுக்குறேன். இந்த நல்லா பிரட்டி தான் இறால் கறி வச்சிருக்குது. இறால் கறி, பருப்பு, சம்பல் வந்துட்டது. தென்னை மரத்தை பார்த்து சவுண்டு கேட்கும்னு சொல்ற கேள்விப்பட்டேன் நான். அந்த சங்கு தான். ஒரு திரை ஒன்று இருக்கு, நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. இங்கெல்லாம் பீட்ரூட் இருக்குது, இங்கால ஒரு கத்தரிக்காய் கறி ஒன்று இருக்குது.
நம்ம கஷ்டப்படணும், ஹார்ட் ஒர்க் செய்யணும்.
இதே மாதிரி ஒரு ஃபுட் சாப்பிடல கிராப் கறி.
என்ஜாய் பண்றோம் வாழ்க்கையை. வேறங்கோ கவிலாஸ் படத்துக்கு இருந்து பண்ண எடுக்கிறான். இந்த வேறங்கோ ஊமா இன்னும் எடுபடாப்பா நெருப்படு கொண்டு எடுக்கிறேன் கவிலாஸ், நெருப்படுபடு கொண்டு எடுக்கிறேன். என்ன இப்படி சும்மா இருக்கிறீங்களோ? இன்றைக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலாவளியில் நிற்கிறோம். இந்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஸ்விம்மிங் பூல் இருக்குது. இதில் நாங்கள் விழுந்து குளிக்க போகிறோம், அவ்வளவுதான். நீங்களும் வாங்க, விழுந்து குளிக்கலாம், நல்லா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இந்த வேறங்கோ இப்போ நாங்கள் எல்லாம் ரெடியாக இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே அந்த இடத்துல கபிலாஸ் இருக்கிறான். கபிலாஸ் என்ன மாதிரி காய் ஒன்று காட்டு. ஆ சட்டப்படி அந்த மாதிரி இருக்காம். உண்மைக்குமே வேறு லெவல்லாம் இருக்குன்னு சொல்லி ஆகணும். நாங்கள் உண்மைக்குமே என்ஜாய் பண்ணுறோம் வாழ்க்கையை வந்து நீங்கள் நினைக்கலாம், ஆனால் பார்க்குறதுக்கு தான் அப்படி இருக்கும். ஆனால் எங்களோட வாழ்க்கை ஒரு நேர்கோட்டில் போய் கொண்டிருக்குது, அப்படியே போய் கொண்டிருந்துக்குது. என்ன அப்படித்தானே? என்ன அது எங்கே போய் முடியுதோ அது கடவுளை தான் தெரியும். சந்திப்போம், அவ்வளவுதான்.
போன போக்கிலே நான் போகலாமா.
எல்லாமா.
வணக்கம், Tamil bros clothing store Chankanai. அப்படி தான் நான் சொல்லி பழக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் Nilaveli three sixty brother Darshi ப்ரோவை meet பண்ணி போட்டு ஒரு ரிசோர்ட்டில் வந்து நிற்கிறோம். பாருங்கள், இதில் ஸ்விம்மிங் பூல் இருக்குது. நாங்கள் இப்போ அடுத்த கட்டமாக நாளைக்கு யாழ்ப்பாணம் படிக்கிறோம், முடியவில்லைன்னா பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி. இந்த
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திக் கொள்றேன். இன்றைக்கு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு சொன்னால் திருகோணமலை நிலாவளியில நாங்கள் நின்று கொண்டிருக்கோம். இன்றைக்கு நாங்கள் நிலாவளிக்கு என்னத்துக்காடி வந்து நாங்கள் சொன்னால் எங்கள் நண்பன் ரெஸ்டாரண்ட் இருக்கு, தர்சின்ற அந்த புருஷோத்து இருக்கு, அங்கே ரூபரன் இருக்கணும். என்னன்னு சொன்னா இங்க இன்றைக்கு அதாவது புட்டு சாப்பிட வந்த நாங்கள். நிலாவளிக்கு முக்கியம் வந்து புட்டு. புட்டு புட்டு எல்லா இடத்தையும் கிடைக்காது, விளங்குதா? புட்டு அந்த மாதிரி இருக்கும். அப்ப அந்த புட்டு சாப்பிட முடிஞ்சு தான் நாங்கள் வந்திருக்கோம். நல்லா இருக்குடாப்பா கபிலாஸ், இப்படியே பார்க்க நல்லா இருக்கு உன்னை பார்க்க.
வீடியோவில் நான் எப்படி சொல்ல வரேன், நீ எடுத்த வீடியோல என்ன தான் நல்லா கிடக்குன்னு சொல்றேன்.
இதுல வேற உங்க கபிலாஸ் பைக்கை எடுத்து ஓட ரைவன்றான். ஆனா ஆளை விட பைக் சின்னதா இருக்கு. அதான் உண்மை கதை. என்ன அப்படியே கவிட்டு போட்டு பார்த்தா
ஓ, பைக்கிலோ ரிமோட் கார் மாதிரி கிடக்கு.
ஓ இந்த சின்ன பைக் அதான் குழந்தைகள் ஓடுற பைக் மாதிரி தான் சைஸ் இருக்குது.
ஆனால் ஸ்டார்ட் இல்லை.
ஸ்டார்ட் வருது இல்லை, அது அவர் தான் வரணும், துறப்பு இருக்குது. என்னன்னு சொன்னா நாங்கள் நிலாவளி த்ரீ சிக்ஸ்டி ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போய் கொண்டிருக்கோம். உங்க நண்பன் ரெஸ்டாரண்ட் தான், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தரிசியா கூடுதலான ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே போய் நாங்கள் இப்போ புட்டும் இறால் கறியும் சாப்பிட்டுட்டு நாங்கள் எங்கே போகிறோம்னு சொல்லுங்க. அப்போ யாழ்ப்பாணம் திரும்பி போக போகிறோம். இன்னைக்கு யாழ்ப்பாணம் போன பிறகு எனக்கு வேலைகள் இருக்குது, அந்த வேலைகள்லாம் பார்க்க வேணும். ரோட்டு
ஆ
ஓகே, ஒரு மாதிரி ஏற்றியாச்சு, கொஞ்சம் ஏற்றமாக கிடந்தது. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் Nilaveli three sixty sea food restaurant பாருங்கோ. நீங்கள் அது சாப்பாடுகள் புக் பண்ணணும்னு சொன்னால் இந்த அதில் நம்பர் ஒன்று இருக்குது பாருங்கோ. இந்த நம்பருக்கு நீங்கள் அடித்து புக் பண்ணி போட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். அது சில சில சாப்பாடு எல்லாமே ஏற்கனவே புக் பண்ணி போட்டு தான் வர வேணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ புட்டு தேவைன்னு சொன்னாலும் புக் பண்ணி போட்டு தான் வர வேணும். ஏன்டா புட்டு எல்லா நேரமும் கிடைக்காது. இந்த பாருங்க அந்த மாதிரி இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் பலகையால் தான் செய்திருக்கு. பலகை பாருங்க, எல்லாமே இங்கே இருந்து மரங்கள் எடுத்து வந்து, எனக்கு தெரிஞ்சு எந்த இடம்னு சொல்ல தெரியல, இங்கே வடமாநிலத்தில் நினைக்கிறேன். வடமாநிலத்தில் மரங்கள் எல்லாம் எடுத்து வந்து அந்த மரங்களை வச்சு தான் இந்த ரெஸ்டாரண்ட் அமைச்சிருக்குது. இப்போ என்னன்னு சொன்னால், அதாவது நாங்கள் இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டை சுற்றி காட்டுறதுக்கு முதல் இப்போ இறால் கறி சமைக்க போறார். இப்போ இறால் கறி சமைக்கிறத தான் நான் காட்ட போறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலாவளி என்று இருக்குது. I love நிலாவளின்னு சொல்லி அந்த லவ்ன்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ அதை பற்றி கேட்கிறேன். இரவு வந்தீங்கன்னு சொன்னால் லைட் எல்லாம் போட்டு வேறு லெவலில் இருக்கும் பார்க்கறதுக்கு. எல்லாருமே கிச்சனுக்குள்ளே விட மாட்டினோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன் எல்லாமே அவ்வளோத்துக்கு நீட்டாக இருக்குது, பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். இங்கே தான் நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் கறி சமைக்க போகிறோம். எங்களோட புருஷோத்தமன் இப்போ வெங்காயம் வெட்ட போகிறார், வெங்காயம் மிளகாய் எல்லாமே வெட்ட போகிறார். இந்த பாருங்க நிலாவளி த்ரீ சிக்ஸ்டி பின்னால் டிஷர்ட்லேயே அடிச்சிருக்குது. இப்போ எங்களுக்காண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் கறி வச்சு தர போகிறார். நாங்கள் இறால் கறி வைக்க சந்திப்போம். என்ன மண்சட்டி வச்சாச்சு, இதுக்கெல்லாம் நாங்கள் இன்றைக்கு இறால் கறி வைக்க போகிறோம். இறால் கறி வேறு லெவலில் வச்சு தாங்க உங்களுக்கு, சரியா?
வச்சு தாரம் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
அந்த மாதிரி இருக்கும். என்ன
திருப்பி தேடி வரணும்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வெந்தயம் போடுறீங்களா என்ன?
ம்
இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பன் வெந்தயம் போட்டு இருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் பூடு என்ன உள்ளி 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 போட்டாச்சு.
ஓ உள்ளி
பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் போட போகிறோம் பாருங்க. வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். என்ன கேள்விப்பட்டிருக்கிறேன், நீங்கள் ரைஸ் கொத்தெல்லாம் செய்யக்குள்ள சீஸை வச்சு தானே செய்கிறேன் நீங்கள் என்ன?
இது சாரி, சீஸ் இல்லை, பட்டர்.
நெய் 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 பட்டர் பட்டர் மாறி சொல்லி போகிறேன். பட்டர் என்ன பட்டர் வச்சு ஆ
பட்டர் நாங்கள் எண்ணெய் விட்டு அடிக்கிறதில்ல எல்லாரையும் மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டாக
நல்லா இருக்கும் என்ன பட்டர் போட்டு அடிக்க என்ன
பட்டர் போட்டால் செமையாக இருக்குது.
செம்மையா இருக்கும் என்ன? இப்போ என்ன இது கருவேப்பமில்லை என்ன?
கருவேப்பிலை.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பமில்லை போட்டுருக்குது. முதல்வருக்கு அவங்களோட ரைஸ் நான் சாப்பிட்ருக்கேன் உண்மைக்குமே நல்ல, அதாவது துறப்பு விழாக்கு சாப்பிட்ருக்கேன்.
ஆ ஓப்பனிங் வந்த நீங்கள்
ம் ஓப்பனிங் வந்த டைமில் சாப்பிட்ருக்கேன், நல்லா இருந்தது உண்மைக்குமே. இந்த
அதே மெத்தட்லாம் அப்படியே அடிபட்டு இருக்கு.
ம் ம் நல்ல வெந்தயம் எல்லாம் போட்டு நீட்டாக தான் செய்கிறீங்களா என்ன? அடுத்து என்ன தக்காளியோ?
அடுத்தது தக்காளி.
ம் அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி போடுறார்.
ஆனால் நம்மளை தக்காளியை தான் நீங்கள் கூட்டிகிட்டு வரல,
சரி தக்காளி ஆள் வீட்டில். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி போட்டு இறால் கறி, அதாவது நல்ல நீட்டாக நார்மலாக தான் சமைக்கிறீங்க, நான் டேஸ்ட் பதமாக இருக்கும் போல, வேற லெவலில் இருக்கும் போல.
டேஸ்ட்டாக வரும்.
என்ன
ம் கொஞ்சம் மஞ்சள்,
மஞ்சள் கொஞ்சம், மஞ்சள் பிறகு
கொஞ்சம் உப்பு.
உப்பு.
இது ஸ்டொக் பவுடர் கொஞ்சம் லைட் மிளகாத்தூளை போட்டு கொஞ்சம் வறுத்தோம்னு சொன்னால் கொஞ்சம் வேற ஒரு சுவை வந்து வரும்.
ஆ சுவை ஒன்று வேற என்ன?
வறு
நான் நினைச்ச முதல்ல இறால் எல்லாம் போட்டு அவிச்சு போட்டு தான் செய்ய போறீங்க வந்து.
இப்படியே செஞ்சு போட்டு
ம்
ஒரு ஆளை போட்டுட்டு
இறாலை போட்டு முன்னே வச்சிருக்கேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா சொன்னா இறால் இருக்குல்ல, பெரிய பெரிய இறால் என்ன?
இதான் நாங்கள் கறிக்கு போடுறது.
ம்
சீ ஃபுட் என்றாலே இருக்கிறதானே.
ம் உண்மைக்கு உண்மைக்கு இந்த பார்த்தீங்கன்னு சொன்னா வேற லெவலில் இறால் கறி வச்சு கொண்டு இருக்கிறார். பார்க்க ஆசையா இருக்கு. வாசம் அப்படியே மூக்குக்கு துளைச்சு கொண்டு இருக்குது. எப்போ அந்த கறியை வச்சு புட்டோட தருவேன்னு நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். அவ்வளோத்துக்கு வாசமாக இருக்குது. அடுத்த கொஞ்சம் தண்ணி விட்டு கோகோனட் பால் அப்படி விடுறீங்களா?
கொஞ்சம் தண்ணி. ஆ அது லாஸ்ட்டில் இப்போ தண்ணியில் இறால் அவிஞ்ச உடனே கோகோனட் பவுடர் இருக்குது, பவுடரை மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சரி, அதோட உங்களுக்கு ஃபினிஷ்.
ஆ பவுடர் இருக்கு என்ன? நல்லா இருக்கும் என்ன? ஃபினிஷ் என்ன? இந்த வேறங்க இது நீ இறால் அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா தண்ணி எல்லாம் வச்சு இப்போ இறால் அவிஞ்சு கொண்டு இருக்கு. தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு என்ன?
ஓ
அடுத்து நல்லா இறால் அவிஞ்ச அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா பால், அதாவது தேங்காய் பால் என்ன?
தேங்காய் பால், தேங்காய் பால் என்ன நாங்கள் கோகோனட் மில்க் பவுடர் தான் விடுறது. இந்த
ஆ பவுடர் ம் அதில் இருக்கு என்ன? இந்த வேறங்க இந்த பவுடர் தான் போடுறது. இந்த இதுதான். சரி, நான் இனி சேவ் பண்ணிக்க பார்ப்போம் என்ன?
சேவ் பண்ண பார்ப்போம்.
ம் சரி. நிலாவளி த்ரீ சிக்ஸ்டிக்கு வந்திருந்த நாங்கள் இப்போ எங்களுக்கு புட்டன் இறால் கறியும் ரெடி ஆகி கொண்டிருக்கு என்ன? நிலாவளி த்ரீ சிக்ஸ்டின் ஓனர் தரிசி இருக்கிறார். தரிசி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன? தரிசி, என்ன மாதிரி இந்த ரெஸ்டாரண்ட் உங்களுக்கு ஆரம்பிக்கணும்ன்ற ஒரு ஆசை ஒன்று வந்தது?
நாம வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தான் செஞ்சேன்.
ஆ
அதுக்கு பிறகு கொரோனாவால் அப்படி இதாகிட்டு, அதுக்கு பிறகு இந்த டிக்டாக் எல்லாம் செஞ்சு சும்மா செஞ்சுட்டு, அதுக்கு பிறகு இன்னொரு தொழில் ஒன்று செய்யணும்னு சொல்லி முயற்சி வந்து செஞ்சு நாங்கள் இப்போ ஒரு அஞ்சு மாசமா ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ஆ ஆ அஞ்சு மாசம் என்ன தொடர்ந்து அஞ்சு மாசம் என்ன கணக்கா சீசன் டைம் தான் திறந்து நீங்க என்ன சீசன் டைம்?
சீசனுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இப்போ நாங்கள் இப்போ ப்ரொவைட் பண்ணுறது என்ன வந்து இப்போ யாராச்சும் முதலே வந்து முன்கூட்டியே வந்து கால் பண்ணி சொல் கால் பண்ணி சொன்னா வந்து புட்டு, நண்டு கறி, இறால் கறி வச்சு கொடுப்போம்.
ம் ம் முப்பது ம் ம்
அந்த டைம் வந்துட்டு சொன்னா கொஞ்சம் கஷ்டம் தான்.
கஷ்டம் என்ன? இப்போ அதுதான் நான் நம்பரை காட்டியிருப்பேன். சைபர் எழுபத்தி ஏழு ஒன்று ஐம்பது அறுபத்தி எட்டு எட்டு ரெண்டு இந்த நம்பருக்கு நீங்க அடிச்சீங்கன்னு சொன்னா முதலே முற்பதிவு செய்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தேவையான சாப்பாடு ஏற்கனவே ரெடி பண்ணி வைப்பினோம். இப்போ புட்டெல்லாம் டக்கு டக்குன்னு செய்ய முடியாது என்ன?
ம்
மற்றது இப்போ இதெல்லாம் மரத்தால இப்போ கூடுதலாக எங்களை பார்த்துருக்கேன், கூடுதலாக எல்லாம் மரத்தால தான் செய்துட்டு இருக்கோம். மரத்தால செய்யணும்னா செலவு கூடவே.
செலவு கூட தான். இப்போ அந்த ஃபாரினர்ஸுக்கு என்ன விருப்பம், இந்த மரங்களை அது எல்லாம் வந்து அனுபவிக்கிறதுக்கு தான் வருவாங்க.
ம் ம்
அதனால தான் இப்படி ஒரு சிஸ்டம் தான் செஞ்சாங்க.
ம்
பில்டிங் என்றா எல்லா இடத்துலையும் பில்டிங்.
அது நார்மலா இருக்கும். என்ன பில்டிங் அது மரத்தின் அந்த கலர்ன்ற ஒரு ஃபீலே நல்லா இருக்கும்.
ம்
நான் உங்களை டிக்டாக்ல வீடியோ பார்த்துருக்கேன். அதாவது அந்த கடை ஆரம்பிக்கிறதுக்கு முதல் மரம் எல்லாம் இங்கே வந்து வடமாநில இருந்து எடுத்துனீங்களா?
நான் ஒட்டிஸ்டான்லேருந்து
ஒட்டுச்சுட்டாங்க இந்த மரம் எல்லாம் உடச்சு வந்து ஃபுல்லா வேலை, ஆளும் சேர்ந்தா ஃபுல் வேலை. இதுல வெள்ளைக்காரன் எல்லாமே இருந்து இதோட செய்து கொண்டு இருந்தவர் வாணி அடிச்சவன் என்ன, வாணி அடிச்சு கொண்டு இருந்தவன் என்ன.
ஓ வெல்டன்.
இந்த ரெஸ்டாரண்ட் ஃபுல்லா அதை சுத்தி காட்டையில உங்களுக்கு.
வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் வந்து இந்த இந்த ரெஸ்டாரண்ட்ல என்னென்ன செஞ்சுருக்கோம், என்னென்ன என்னென்ன மரம் போட்டிருக்கோம்னு சொல்லி காட்டுறோம்.
ம் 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 இது செய்யறா சும்மா இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஐம்பது அறுபதுக்கு மேல முடியும்.
ம்
என்ன ஐம்பதாயிரம்டா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இல்லை லட்சம்,
ஐம்பதாயிரத்துக்கு கூலியே ஐம்பதாயிரம் வராது.
ஐம்பது அறுபது லட்சத்துக்கு மேல முடியும். ஆஹ் முதல் முதலாக பார்த்தீங்கன்னு சொன்னா துறப்பு விளாண்டு வந்திருக்கு. அன்றைக்கும் ஒரு வீடியோ எடுத்துனா என்னாலும் போட முடியாது போயிட்டு காப்பிரைட் பிரச்சனை.
போட முடியும்.
நல்ல வடிவா செய்திருக்கீங்க. இரவு டைம் வந்தீங்கன்னு சொன்னா இது ஃபுல்லா லைட் எல்லாம் அலங்கரிச்சு சும்மா பாக்குறதுக்கு அருமையா தான் இருக்கும். இந்த I love Nilaveli அப்பயும் வந்தோன்னு சொல்லியிருப்பேன். இப்போ கூட இங்க வர்றது ஃபாரினர்ஸா இல்லை லோக்கலா?
ஃபாரினர்ஸ் தான் இப்போ கூட வர்ற.
ஆ சீசன் இல்லை தானே?
இப்போ வந்து ஃபாரினர்ஸ் இப்போ சீசனில் ஏழாம் மாதம் எட்டாம் மாதம் அந்த டைமில் வந்து ஃபுல்லாக ஃபாரினர்ஸ்.
ம் ம்
என்ன பிரச்சனைன்னா இப்போ எங்களோட ஃபுட் வந்து ஓகே, பட் சில ஆட்கள் இந்த லோக்கல் ஆட்கள் வந்து அந்த ப்ரைஸை வந்து விரும்புகிறாங்க.
ம் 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 இப்போ நிலாவளியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்.
ஆனால் வந்து ஃபுட் வந்து பெர்ஃபெக்டாக இருக்கும்.
கூடுதலாக இப்போ சீசன் அண்ட் வெள்ளக்காரர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தான் வந்துடுவாங்க. சீசன் என்றாலும் இங்கே வந்துடுவாங்க, இங்கே வந்துடுவாங்க.
இங்கே
இப்போ நீங்கள் லோக்கல் என்ன மாதிரி லோக்கலுக்கு ஃபுட் அதுக்கேற்ற மாதிரி செய்வீங்களா இல்லாட்டி?
இப்போ லோக்கல் ஃபுட்டுண்டு இருக்குது, இப்போ ஃபாரின் மெனுவும் இருக்குது லோக்கல்.
ஆ ஆ இப்போ அதுக்கு இந்த தூளுகள் அதில் எக்ஸ்பென்சிவாக இருக்கும் என்ன?
ஓ ஓ இப்போ நாங்கள் வந்து ஆயில் போட்டு இல்லை பட்டர் பட்டர் போட்டு தான் நாங்கள் செய்கிறாங்க.
ம்
அதான் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ்.
ம்
அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடு திருப்தியாக இருக்கும்.
திருப்தியாக இருக்கும்.
ஓ நாங்கள்லாம் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அப்படி இல்லை, அதே உடனுக்குடன் வெட்டி அப்படி சமைச்சு தான் டேஸ்ட்.
ம் இப்போ கிட்டல கூட நான் கேள்விப்பட்டேன், ஒரு அண்ணன் ஆள் வந்து புட்டு ஆர்டர் பண்ணி போட்டு வந்தவர் போல என்ன, சும்மா அவர் ரெண்டு அவ்வளோ அது பாராட்டி போட்டு போனவர் என்ன
போனவர் நேற்று தான் அது வந்து புட்டண்டு ஆர்டர் பண்ணி கிராப் கறி வச்சு கொடுத்துறாங்க.
ம்
இது வரைக்கும் அவர் சாப்பிடலைன்னு சொன்னார். இதே மாதிரி ஜாஃப்னா அவர் வந்து பத்தொன்பது வருஷத்துக்கு கூட வந்திருக்கு.
சொன்னவர் என்ன. ஏன்னா எவ்வளோ காலத்துக்குள்ள வந்திருக்காங்க இங்கே? பத்தொன்பது வருஷத்துக்கு அப்புறம். ம்
கேனடாலேருந்து வந்தவர். சொன்னேன் இதே மாதிரி ஒரு ஃபுட் சாப்பிடல கிராப் கறி அப்படி தான் நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள்
ம் மெயினாக என்னென்ன டிஷ் இங்கே வச்சுக்கிறீங்க நீங்கள்?
இப்போ சீ ஃபுட்டில் வந்து எல்லாமே இருக்குது. Sea food chicken sea food chicken mix எல்லாமே இருக்குது.
எல்லாம் இருக்கு என்ன?
உங்களுக்கு விரும்பின புட்டு வேணுமா புட்டும் கிராப் கறியும் அதே மாதிரி இடியப்பம் வேணுமா இடியப்பம்.
ம் ம்
முதலே வந்து முன்கூட்டியே சொன்னால் வந்து எங்களுக்கு ஈஸி.
ம் ம்
அந்த டைம் வந்துட்டு எடுக்கிற கஷ்டம்.
அந்த டைம் அந்த குறிப்பிட்ட மெனுவில் குறிப்பிட்டது மட்டும் தான் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன?
எடுக்கலாம் எடுக்கலாம்.
தர்சி இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் நிற்கிறோம் பார்த்தீங்களா? செஃப் நிற்கிறார் இங்கே, ப்ரொஃபஸர் அவரும் செஃப் தானே என்ன?
ஹாய்.
எல்லாம் பலதன் கெட்டவர் என்ன,
எல்லாம்
நம்ம ஆல்ரவுண்டர்.
ஆல்ரவுண்டர் என்ன. இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு பேரும் தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை மெயின் பண்ணி கொண்டிருக்கீங்க. அதாவது மெயினாக பார்த்து கொண்டிருக்கீங்க என்ன.
ம்
இப்போ அண்ணனை பற்றி சொல்ல போனால் என்ன மாதிரி ரூபன் அண்ணா?
அண்ணனை பற்றி சொல்ல போனா வயசுலேருந்து ஒரு கிச்சனில் போய் பிளேட் சாமான் கழுவி தான் கஷ்டப்பட்டு தான் வேலை படித்தது.
ம் ம் ம்
வேலை படிச்சுன்னா ஒரு ஹோட்டல்ல இருந்து வேலை படிக்கல, எல்லா இடம் போயிட்டு சிங்கிளா கடை பழகினது.
ஆ ம்
கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சாப்பாடு சொல்ல ஒரு ஒரு ஃபுட்டு செய்யக்கூட ஒரு ஒரு ஹோட்டல்ல வந்து எல்லாம் வந்து பிடிக்கல.
ம் ம்
ஒரு ஒரு சாப்பாடு ஒரு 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 வருஷத்துல ஒரு அஞ்சு சாப்பாடு ஆறு சாப்பாடு தான் மெயினாக செய்யலாம்.
மெயினாக செய்யலாம் என்ன?
இப்போ இன்னொரு இடத்துக்கு போகக்குள்ள அதுல ஒரு அஞ்சு சாப்பாடு அப்படி எடுத்து தான் ஒரு சாதாரண மெனுவில் வந்து ஒரு இருபது முப்பது சாப்பாடுக்கு நான் போட்டுட்டு இருக்கோம்.
ம் ஆ சீ ஃபுட் என்ன?
வந்து சீ ஃபுட் தான் வந்து போட்டால் கொடுக்குறோம். மற்ற பீஸா பீஸா வந்து ஒரு டிஃப்ரெண்டான பீஸா நாங்கள் செய்கிறோம்.
பீஸா செய்கிறீங்களா இங்க?
ஓ இந்த பே எல்லாம் வந்து ஒரு இந்த டவுன் சாப்பிட்ற பே விட எங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் இங்கே ஒரு பீஸா வந்து ஒரு ஸ்பெஷலாக தான் இருக்கும்.
ஆ ஆ வித்தியாசமா இருக்கும்.
ஒரு வித்தியாசம் வித்தியாசம் இந்த எப்படி சொல்ற வித்தியாசமான ஒரு ஃபுட்டாக தான் இங்கே இருக்கு.
ம் ம் இப்ப அனுபவம்ன்றதான் முக்கியம். என்ன அனுபவம் இருக்கிறதால தான் அந்த
அனுபவம் தான். இப்போ நாங்கள் ஒரு இடத்துல வேலையை படிச்சு டக்குன்னு ஒரு செப்புன்னு சொல்லி சொல்லல.
ம் ம்
ஒரு என்ன படிக்கணும் ஒரு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
ம்
அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் தான் நான் ஒரு செப் ஆயிடணும்.
ஆ
அப்படி ஒரு ஃபீல் கொடுத்துருந்தேன். இப்போ ஒரு தரிசி கூப்பிட்டு இப்படி செய்யணும்னா இப்போ ஓகே, இப்போ நார்மலாக போய் கொண்டு அவருக்கும் திருப்தியா இருக்கு.
நல்லா போய் கொண்டிருக்கேன். திருப்தியா இருக்கேன். சரி ஓகே தானே? என்ன புருஷோத்து என்ன மாதிரி ஓகே
ஓ ஓகே.
இப்போ புருஷோத்தம் வந்து இப்போ கஷ்டப்பட்டு தெளிவாங்க
ஓகே என்ன
ஸ்டார்ட்ல
தான் எதாச்சும்
ஆ
ஸ்டார்ட்ல நான் என்ன இது ஒரு வெயிட்டரா இருந்தேன்.
வந்து
ஆ
வெயிட்டரா இருந்து அதுல இருந்து படிப்படி அப்படி வந்து ரூம் போயா மாறி நிறைய சிக்கல்களை கண்டுபிடிச்சி அப்படி இப்படி வந்து இப்போ
ம்
ஹார்ட் ஒர்க் வேணும்,
சமைக்கிற அளவுக்கு கிச்சனுக்குள்ள வந்துருக்கு.
ம் ம் ம்
அவ்வளவுக்கு நம்மளை ஹார்ட் ஒர்க் தான்.
நல்லா ஹார்ட் ஒர்க் வேணும். எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அவ்வளோக்கு எங்களுக்கு ஒரு முயற்சி இருக்கு.
ம்
தன்மானத்தை விட்டு
சரி.
கோபம் படக்கூடாது.
பேச்சு கோவப்பட்டா வேலை
ஆ
ஒரு இடத்துல ஒரு இடத்துல இறங்கிட்டோம்னு சொன்னா கோவப்பட்டா முன்னுக்கு வரையலாது.
செய்யலாது,
ஒன்றும் சிக்கல அதானே.
பொறுமை எவ்வளோ செய்யறோமோ சாக்கிட்டு போகலாம்.
ம்
கோபம்ன்றது கஷ்டம்
இப்ப இப்பத்தைய கால இளைஞருக்கு அதாவது இந்த மாதிரி பிசினஸ் ஆரம்பிக்கிறது ஒரு முன்னுதாரணமா இருக்கணும் என்ன.
முன்னுதாரணமா இருக்கு.
இப்ப அதுதான் நீங்க செய்திருக்கிறீங்க. ஏன்னா ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு ஒவ்வொரு போக்கில போய் கொண்டிருக்கணும்.
போயிட்டு இருந்தது.
ஏதாவது இப்ப இப்ப அம்பானி கூட எடுத்து விஜய்க்கு அம்பானி ஆயிரு.
ஆகாது.
ஸ்டார்ட்லயே எங்களோட லைஃப்பை பார்த்தீங்கன்னா டிக்டாக்லயே போயிட்டு இருந்தது.
எல்லா லைஃபையும் பார்த்துதான் ஆஹ் எல்லாத்தையும் பார்த்து கொண்டுதான் அவர் அம்பானி ஆயிருக்கிறார். அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் இப்ப இப்ப நாங்க ஏழையா பிறக்கிறது எங்கட தப்பு இல்ல, ஏழையா சாகிறது தான் எங்கட தப்பு.
வேலையா சாகுறதுதான் நம்மள தப்பு.
ஆஹ் ஏதாவது ஒரு வழி ஒன்று இருக்கும், எங்களுக்கு ஒரு திறமை ஒன்று இருக்கும், அதை வச்சு நாங்க முன்னேறி
அது உண்மை.
நம்ம
வரலாம்.
முன்னேறணும்.
நம்மளை திறமை வச்சு நம்ம வெளிப்படுத்தணும்.
ம்
அதுக்கு ஏழா ஏழான்னு சொன்னா கூட ஏழாதான்.
ம்
எங்களுக்கு கை காலத்து கடவுள் ஒழுங்கா தான் வந்து நம்ம கஷ்டப்படணும், ஹார்ட் ஒர்க் செய்யணும்.
ம் ம்
இது முடியும்னு சொன்னா செய்யலாம், இல்லைன்னு சொன்னா இப்படித்தான் இருக்கும்னு சொன்னா அது எங்கட பிள்ளை
ஒரு கொஞ்ச காலம் தான் அந்த கஷ்டப்படுற காலம். அந்த கஷ்டப்படுற காலத்துல நாங்க ஏழான்னு சொல்லி போட்டு போனோம்னு சொன்னா எல்லாம் முடிஞ்சது.
அதோட
எல்லாம் முடியும்.
ம்
நம்மளை பயமுறுத்தாலே யாரும் இருக்க மாட்டான்.
அதுதான் அந்த டைமுக்கு நாங்கள் எல்லாத்தையும் பிடிச்சிட்டோம்னு சொன்னா நம்பர் ஒன்னா வந்துடலாம்.
நம்பர் ஒன்னா.
எங்களுக்கு இறால் சாப்பாடு வாரத்துக்கு முதல், அதாவது புட்டும் இறால் கறியும் வாரத்துக்கு முதல் இப்ப எங்கள்கிட்ட இந்த கீரை இங்கால பார்த்தோம்னு சொன்ன வழியா காட்டுங்க. இங்கால பீட்ரூட் இருக்குது, இங்கால ஒரு கத்திரிக்காய் கறி ஒன்று இருக்குது, அப்பளம், பருப்பு, வடை. பார்க்க ஆசையா இருக்கு, சாப்பிட்டு பார்ப்பேன். ரெண்டும் சாப்பிடணுமா அது கொஞ்சமா சாப்பிடுவோம் என்ன? ம் அந்த மாதிரி இருக்கு சாப்பாடு சட்டப்படி. இந்த இதான் பாத்தீங்கன்னு சொன்னா சாப்பாடு அந்த மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. நாங்கள் ரெஸ்டாரண்ட் மேல் பகுதி வந்துட்டோம். மேலே பாத்தீங்கன்னு சொன்னா அந்த என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க கூரை. இதுல இந்த இடத்துல பாருங்க யானை என்ற ஒரு படம் போட்ட மாதிரி ஒரு ஒரு திரை ஒன்று இருக்கு, நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. இந்த பாருங்க அந்த மாதிரி இருக்கு. அதாவது அதுக்கும் மரத்தால செய்த மாதிரியே அந்த திரை இருக்குது. அப்படி எங்கால பார்த்தோம்னு சொன்னா எங்கால சங்குகள் இருக்கு பாருங்க, சங்குகள். இதுக்கு காதை வச்சா இதை ஒன்று கேட்குன்னு சொல்றவ, சவுண்டு கேட்கும்னு சொல்றவ கேள்விப்பட்டேன் நான். அந்த சங்கு தான் நினைக்கிறேன். இங்கே புஃபே செட்டப்பும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடங்கள்ல ஒவ்வொரு இடத்துலையும் அந்த கடல் கல்லுகள் சிப்பிகள் எல்லாமே கட்டி வச்சிருக்குது. நல்ல வடிவை அலங்கரிச்சிருக்கு. அந்த மேலே இருந்து கீழே என்ன மாதிரி வியூ இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி தான் மேலே இருந்து கீழே பார்த்தா தெரியும். இந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் நிலாவளி கடற்கரை. நிலாவளி கடற்கரை வாராக்கள் இங்கேயும் வந்துட்டு போகலாம். நிலாவ நிலாவளி கடற்கரையோட தான் இதுவும் இருக்குது.
இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தென்னை மரையில் ஒரு தென்னை மரத்தில் ரெண்டு கிளை இருக்குது. பார்த்தீங்களோ? இது எல்லாமே அதிசயம். இதே மாதிரி யாழ்ப்பாணத்துலேயும் ஒன்று இருக்குது. இங்கே யாரத்துட்டு ஒன்று இருக்கு இந்த மாதிரி வித்தியாசமே. தென்னை மரத்தை பார்த்தீங்களோ? அதுக்கு முன்னாலேயே நேரடியாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெஸ்டாரண்ட் இருக்குது. சொன்னா நாங்கள் எதிர்பார்த்த புட்டு, இறால் கறி, பருப்பு, சம்பல் வந்துட்டது. புட்டை பார்த்தாலே தெரியும். இந்த பார்க்கவே ஆசையா இருக்குது. நல்ல மெல்லிய பதமா இருக்கு பாக்குறதுக்கு. அதாவது அந்த பூ போலன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கு. தேங்காய் பூ எல்லாம் போட்டிருக்கு வீட்டுக்கு. அதில் அது இந்த நன்றி நீ இருக்கு. ஓகே, அடுத்தது இங்கே இறால் கறியை பார்க்க இன்னும் ஆசையா இருக்கு. இறால் கறி நல்லா பிரட்டி தான் வச்சிருக்கு. இதுல பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த நல்லா பிரட்டி தான் இறால் கறி வச்சிருக்குது. இறால் கறியை கொஞ்சம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது இறால் கறி. ஆனா சம்பல் என்று வாங்குவோம் தெரியும். சம்பளை சொல்லுது. சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா சம்பல் சேர்க்க உப்பு கூட போறது, தூளை கூட போறது, அந்த சட்டை எல்லாமே இல்லை. அப்படியே அந்த இனிப்பு உரைப்பு எல்லாமே இப்படி பதமா இருக்கு. அந்த தேங்காய் பின் இனிப்பும் சேர்ந்து தூள் அந்த உப்பு அதெல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு இனிப்பு உரைப்பு எல்லாம் சேர்ந்து நல்ல பதமா இருக்குது. அடுத்த பருப்பு, பருப்பு எப்பயுமே பருப்பு மாதிரி தான் கிடக்கும்.
ஸ்ரீலங்காவின் தேசிய உணவு
ம் பருப்பும் ஒரு வித்தியாசமான டேஸ்டா இருக்குடா. ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்குது. இன்னொன்று வித்தியாசம் ஆட் பண்ணி கிடக்கு.
நான் நோமண்டு சொல்லல, ஏன்டா நீங்க அப்படி இல்லை.
அதாவது பால் சம்பந்தப்பட்ட பட்டர்கள் அப்படி ஆட் பண்ணி கிடக்கா?
இது கோகோனட் மில்க் பவுடர்.
கோகனட் இருக்கா? அதின் டேஸ்ட் தான் அப்படி இருக்கு. Okay okay okay. அடுத்தது முக்கியமா நாங்க ஆசைப்பட்ட இறால் கறி. அது நல்ல பெரிய இறால். இந்த பாருங்க ஒரு இறால் எப்படி இருக்குன்னு. நல்ல பெரிய இறால், நல்ல உரைப்பா தான் போட்டிருக்கேன்னு சொன்னவா சாப்பிடுவாங்க, உரைப்பா இருக்குன்னு சொல்லி. ம் டேய் என்ன சொல்லுது சம்பளம் என்ன சொல்லுது உனக்கு?
ம் தான் தெரியும்.
ம் படி
சமைச்சால் அப்படி
சமைச்சால் அப்படி அந்த மாதிரி உண்மைக்கு டக்குன்னு இறால் கறி ஆக்கிட்டேன். நான் நினைச்சேன்னா கண்ணை விட கொண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் இறால் கறி முடிஞ்சது, அவ்வளவுதான்.
என்ன சொல்லுகிறார்?
என்ன சொல்லுறார்? படியா
தேன் தான்
என்னடா குறைப்ப பார்த்து தேன்
இந்த உரைப்பு பார்த்து தேனுன்றீங்க.
அப்படி இருக்கு.
தேன் எப்படி முறைக்குமோ? ஆ யாழ்ப்பாணத்துல இந்த கொதெல்லாம் உடைச்சு போட்டு போடுறதா? இது என்ன கொ- கொதோட சாப்பிடலாம், கொதோடையும் சாப்பிடலாம். என்ன
கோதோட போட்டால் தான் அந்த உப்பு புளி எல்லாம் அந்த கோதுக்குள்ளே சேர்ந்து அதோட இருக்கிறபடியா நல்லா இருக்கும்.
ம் ம்
ஆனால் ஃபாரினர்ஸுக்கு கொடுக்கக்குள்ள கோது இல்லாமல் தான் கொடுக்கணும்.
கோது இல்லாம என்ன சாப்பிட மாட்டாங்க என்ன?
கோதோட சாப்பிட மாட்டாங்க.
அது இப்ப நார்மலா கோது இல்லாமையும் சமைப்பீங்களா அப்படியா?
கோது இல்லாமல் சமைக்கிறது.
அவங்க கூடுதலா உரைப்ப விரும்ப மாட்டாங்க. கூடுதலா பால் மாதிரி இந்த பெருத்தான உரைப்பு இருக்கக்கூடாது.
ஃபுல்லா பால் சொதிமா இருக்கும். ம்.
இந்த ரெஸ்டாரண்ட்டோட முழுமையான வியூ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக பலகையும் மரங்களும் தான் பாவிச்சிருக்கு. மற்றது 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 இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓலை பாவிச்சிருக்கணும். தென்னை மூளை தென்னை மூளை இங்கே பாருங்க. சரி, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட்டுட்டு வலிக்கிட போகிறோம். இப்போ நாங்கள் நிலாவளி த்ரீ சிக்ஸ்டி ரெஸ்டாரண்ட்லேருந்து யாழ்ப்பாணம் நோக்கி புறப்பட போகிறோம். ஓகே சார், நாங்கள் சந்திப்போம். சத்தியமாக ஏழா கிடக்கு இன்றைக்கு என்ன உதவியில் களைப்பாக இருக்குது. அதில் நித்திரையும் உண்டு வருகுது. ரெண்டாலும் பரவாயில்ல, இன்றைக்கு யாழ்ப்பாணம் போய் ஆகணும். அங்கே போய் கணக்கு பிளான்கள் எல்லாம் இருக்குது. அப்போ இன்றைக்கு யாழ்ப்பாணம் போனால் தான் நல்ல என்ன பெரிய ஒரு தொண்டு கிடக்கு. என்ன பிரச்சனை இல்லை உங்கள் கவிலாஸ்? ஆ, கார் கொண்டே விட போகணும், திருப்பி எடுத்து காரை சர்வீஸுக்கு போட வேணும்.
காரோட போனோம்.
ரெண்டு மூணு பேர் அடாக்குது, ஏகப்பட்ட வேலை அடாக்குது. பார்ப்போம், எல்லா வேலையும் நான் வீடியோவில் காட்ட முயற்சி செய்கிறேன். சரி, இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியாவுக்கு போய் அப்படியே யாழ்ப்பாணம் போகிறோம். வவுனியா கிட்டத்தட்ட இதுலேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் இருக்குது. இதை பார்த்தாலும் இது வந்து தெரியும் உங்களுக்கு.
வித்தியாசம்.
நானே ஒரு புது டிரைவர் உண்டு. நான் என்ன ஒரு ஆளுக்கு பழக்கி கொடுக்குறேன் ஹெல்போட்காரருக்கு.
ஆஹ்
காட்டுறது
டிராபிக் இல்ல, அந்த தைரியம். மற்றது எனக்கு இந்த ரோட்டு பிடிக்கும்.
இவன் முதல் கார் ஓடுவான், பேருந்து என்ன உதவியா மறந்துட்டாரு.
கன வருஷம் ஸ்டேரிங்.
அதான் அடுத்த வச்சுக்கு நீ என்ன செய்தேன்னு சொல்லுவா. அடுத்த வச்சுக்கு நான் முதல் செய்த வேலை என்ன என்ன அச்சிலேட்டர்லயும் காலை வச்சுக்கொண்டு பிரேக்கிலையும் ரெண்டு கால், ஒரு ரெண்டு கால் பாவிக்க கூடாது.
ஆஹ் ரெண்டு கால் வாயிச்சு.
ஒரு காலம் அந்த ரெண்டு காலில் தான் நான் சம்பவம் நடந்தது. எனக்கு
எனக்கு முதல் பழையக்கு இந்த ஸ்டேரிங் கண்ட்ரோல் பண்ண மாட்டேன். ஓகே, இது நல்லா கிடாது.
நல்லா இருக்கு.
கொஞ்சம் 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 கொஞ்சமா பிடிச்சா சரி.
நான்
கொழும்புக்கு ஓட்டம் ஹயர் என்ன பிடிக்கும்.
இதுல ஒரு அடி அளவு கணக்கு நடக்குதுடாப்பா.
ஆஹ்
ஐம்பது மேல போகாத. பயத்துல இப்படித்தானே நானும் பிடிச்சிருந்தேன். இப்ப பறக்குறேன்.
அதெல்லாம் நான் பழகினாங்க.
இப்படியா ரோட்டெல்லாம் பழகாது. அப்ப அப்பதான் நானே நித்திர கொண்டு கொண்டு வரலாம். என்ன
ஒன்று வேற. கார் ஓடுற ஆசை இருந்தாடா ஓடலாம், பழகலாம் ப்ரோ.
நீ கேட்டுட்டா கேட்டா தந்திருக்க மாட்டேன்.
நான் எனக்கு ஆசையாக்குறேன் அந்த ரோட்ல ஓடணும் வந்து, அதான் வாங்கினாங்க.
ஆஹ்
இல்லாட்டி நானும் படுத்திருப்பேன்.
இதான் சான்ஸ். அப்ப இந்த டைம்ல வழிநாத்தான் உண்டு.
கேம் தான், என்ன கேம் தான், கார் கேம் ஒன்றுதான்.
ம் வயசு பின்னால் வெளியே ஒரு வாகனம் ஒரு தலையடிக்குது அவனுக்கு.
நான் அதை கவனிக்கவே இல்லை. அவன் சின்ன, அவனை பிடிச்சிட்டான். நான் பொடியன், சின்ன பொடியன்.
இந்த பாதையால முந்தி இந்த போட்டு இல்ல, கனரக வாகனம் செல்ல தரையன்னு சொல்லி இப்ப இந்த போட்டு இருக்குது. அதுல இன்னும் பத்து டோன்னு சொல்லி எழுதி இருக்குது, பத்து டோன்னு சொல்லி. ஆக பெரிய வாகனம் எல்லாம் போயில்லாதான். முந்தைய ஒரு காலத்துல இந்த பாதையால தான் பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா வாகனங்களும் போறது, லோட்டு ஏத்தி கொண்டு போறது. இப்ப டிப்பர் போறது போல நான் வழியா தெரியல. பத்து டன் எந்த வாகனத்தை குறிப்பு குறிப்பிடணும்னு நான் சொல்ல தெரியல. சரி, நாங்கள் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட tamil bros clothing சங்கானைக்கு வந்துட்டோம். இப்படி கடையை பார்த்துட்டு வீட்டை போயிட்டு திருப்பி கடைக்கு வந்து எங்களை வேலைகளை பார்ப்போம். என்ன ஓகே, சந்திப்போம். என்ன அவ்வளவுதானே? அவ்வளவுதானா? இன்னும் தெரியல. Okay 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 முன்னால் ஓகே, அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஓகே, சந்திப்போம். பாய், நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.